Sri Vinayaka Prasanna Vedic Astrology யிலிருந்து வீரராஜ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இதுவரையிலும் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி பார்த்துருக்கோம். ஜாதகம் எப்படி இருந்தால் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். இன்றைக்கி வந்துட்டு இந்த கிரகத்தில் வந்துட்டு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த ஒன்பது கிரகங்களில் மிக முக்கியமான ஒரு கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், சந்திர பகவான், நிலா, சந்திரன், மனோகாரகன். இந்த மனோகாரகன் தான் வந்து இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கும். இந்த உலகமே வந்து கற்பனையில் தான் மிதந்துக்கிட்டு இருக்கு. நிஜத்தில் எதுவுமே இல்லை, நிஜ வாழ்க்கையில் யாருமே இல்லை. நூறு குணத்தில் ஐந்து குணம்தான் நிஜமாகும். தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து குணமும் வந்துட்டு கற்பனை தான். அப்பேற்பட்ட இந்த சந்திர பகவான் வந்துட்டு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியில் போய் சந்திர பகவான் இருக்கோ அந்த குணம் வெளிப்படும். ஒருத்தர் கோபமாக இருப்பார், ஒருத்தர் சுறுசுறுப்பாக இருப்பார், ஒருத்தர் நிதானமாக இருப்பார், ஒருத்தர் சோம்பேறியாக இருப்பார், ஒருத்தர் புத்திசாலியாக இருப்பார், ஒருத்தர் வியாபார நோக்கத்து நோக்கத்தில் இருப்பார், ஒருத்தர் அதிகமாக ஆசைப்படுறவராக இருப்பார். அப்போது இந்த சந்திரன் மனோ மனோ மனோகாரகன் வந்து எந்த ராசியில் போய் உட்காராரோ அதற்கு ஏற்றார் போல் மனிதனுடைய மனமானது இயங்கிக்கிட்டு இருக்கும். இது முதல் கருத்து. இந்த மன மனமானது ஒரு ஒரு நொடி பொழுதிலையும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ இந்த மனசு சொல்கிறத மனசுக்கு பின்னாடி நாம் போனோன்னா அது இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் நீங்கள் நம்ம போனோன்னா உருப்பட முடியுமா? யாரும் தவறாக நினைக்காதீங்க. மனசு சொல்வதை யாரும் கேட்காதீங்க. உங்களுக்கு நன்மையை தர்றது சூரியன் தருவார், சனி தருவார், சுக்கிரன் தருவார், புதன் தருவார், செவ்வாய் தருவார், ராகு கூட தருவார், கேது கூட தருவார், குருவும் தருவார். ஆச்சா? அப்போது இந்த மனது சொன்னதை மனசு சொன்னதை நாம் கேட்டுக்கிட்டு மனசு ஏதாவது ஒரு சிந்தனை வந்துக்கிட்டே தான் இருக்குது, எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த எண்ணத்தில் நாம் போய் செயல்படுத்த முடியுமானா முடியாது. அதுக்காக செய்ய வேண்டிய எண்ணங்கள் வந்துன்னா செய்யாமலும் இருக்கக்கூடாது, அதுவும் தப்பாக போயிடும். அப்போது இந்த மனசை வந்துட்டு எப்படி நாம் அதோடு நாம் உறவு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என் கோணத்தில் இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான வருஷத்தில் இதுக்கு முன்னாடியும் சரி இது அடுத்தும் சரி யாரும் சொல்லவில்லை. ஸ்ரீ பகவத்தையா சத்குரு மகாகுரு வந்திருக்கிறார்.
இன்றைக்கி ஆன்லைனில், அதாவது யூடியூப்களில் எத்தனையோ விஷயங்களுக்கு, அற்ப விஷயங்களுக்கு, அர்த்தமில்லாத விஷயங்களுக்கு, சினிமா, அது இது, ஃபோட்டோ, அத்தனை லைக்கு, அத்தனை சப்ஸ்கிரைபர் வாரீங்க. உங்களுடைய மனதை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்பது மிக தெளிவாக என் கோணத்தில் சிந்தித்து அருமையாக சுருக்கமாக சொல்லி வாழ்க்கையில் ஒளி வீசது ஒளி விளக்காக திகழ்ந்து கொண்டிருக்கார் ஸ்ரீ பகவத் ஐயா. நான் ஒரு ஜோதிடராக இருந்து கூட எனக்கு அவர் மேல் இத்தனை பிரியம் ஏன் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை நான் சென்று பார்த்தபோது, என்னதான் ஜோதிடம் படித்தா கூட எனக்கும் ஒரு மனசென்று ஒன்று இருக்குது, அது குரங்கு போல் அலைந்து கொண்டிருக்கு, அது கட்டுக்கோப்பில் இல்லை, சரியான வழியில் இல்லை என்கிறதை நான் புரிந்து கொண்டேன். எந்த துறையில் இருந்தாலும் சரி, அரசியலில் இருந்தாலும் சரி, அடிமட்டத்தில் இருந்தாலும் சரி, மனமானது மனதை எப்படி வைத்து எப்படி அது அதோடு கையா உறவாட வேண்டுங்கிறதை தெரிந்து கொண்ட அந்த வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் இருக்காது. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த குறை திசை நடந்தாலும் சரி, அஷ்டமாதிபதி திசை நடந்தாலும் சரி, விரையாதிபதி திசை நடந்தாலும் சரி, சனி திசை நடந்த எந்த திசை நடந்தாலும் சரி, எப்படியே உங்களுடைய ஜாதகம் இருந்தாலும் சரி, உங்களுடைய மனதை சரியான முறையில் நீங்கள் வைத்து கொண்டிருந்தால் எந்த எந்த பிரச்சனையும் கிரகங்கள் கூட உங்களுக்கு தாக்காது. அப்போ இத்தனைக்கும் காரணம் சந்திர பகவான். அந்த சந்திரன் தான் மனோகாரகன். அந்த மனதை வைந்து மனதை எப்படி வைத்து கொள்ள வேண்டும், எது எப்படி அதோடு உறவாட வேண்டும் என்பது என் கோணத்தில் மனதை பிரித்து மேய்ந்து நமக்கு எளிய முறையில் சொல்லி கொண்டிருக்கிறார் ஸ்ரீ பகவத் ஐயா. ஒரு முறை சேலத்தில் அவரை போய் சந்தித்து வாருங்கள். அதாவது வந்து சேலத்திலிருந்து சென்னை மார்க்கத்தில் சென்னை போரும் போகும் வழியிலே அங்கிருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டரில் இருக்கிறார். நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணிவிட்டு அவருடைய வீடியோஸ் வருது பாருங்கள். பார்த்துட்டு நேரடியாக போய் அவருடைய அந்த இயற்கை சூழ்நிலை இயற்கை சூழலில் மிக எளி அருமையாக ஒரு ஆசிரமம் அமைத்திருக்கிறார். போய் சென்று அவருடைய உரையை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் தெளிவு பெறுங்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு அறிவு ஆற்றல் எந்த துறையில் இருந்தாலும் சரி, மனமானது மனிதனை சீரழித்து கொண்டிருக்கும். அதிலிருந்து வெளியில் வரணும்னா நீங்கள் அவரை போய் சந்தித்து வாருங்கள்.
இதுவரையிலும் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இந்த ஜபம் பண்ணு, அந்த அந்த மந்திரம் சொல்லு, நாங்கள் கூட நிறைய கோயில் குளம் இந்த பூஜை பண்ணுங்க அந்த பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஜோதிடர்கள். என்ன நடந்தது? பூஜையை முடிக்க நின்று நல்லா இருக்கும், அன்னைக்கு நல்லா இருக்கும், மறுநாள் பார்த்தா அதே தான். அது குரங்கு போல் மனசு இந்த மரத்துக்கும் அந்த மரத்துக்கும் தாவி கொண்டே இருக்கும். ஒரு ஒரு க்ஷண பொழுதிலும் ஒரு நொடி பொழுதிலும் மனமானது மாறிக்கொண்டே இருக்கும். அந்த மனசு முன்னாடி போய் அந்த மனதை நீங்கள் தொடர்ந்துறீங்கன்னா நாம் போய் சேர்ற இடம் சேர முடியுமா? அதனால நல்லா புரிந்து கொள்ளுங்கள். மனமா மனதை வந்து செ செம்மைப்படுத்தி விட்டால் மனம் அது செம்மையான மந்திரம் தேவையில்லை என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கார்கள். அதே போல மனதை எப்படி கையாள வேண்டும் என்பதை இதுக்கு முன்னாடியே சொல்ல, இதுக்கு வர அதுக்கு அடுத்து வரப்போகிறவங்களும் யாரும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்படி சொன்னாங்கன்னாலும் ஸ்ரீ பகவத் ஐயா பாணியில் தான் சொல்ல முடியுங்கிறதை நான் வலியுறுத்துகிறேன். ஸோ இந்த இந்த நேரத்தில் இதை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, ஒரு தெளிவு கிடைக்கணும்னா உங்களுக்கு இந்த ஸ்ரீ பகவத் ஐயா அவருடைய உரையை கேட்டு வாழ்க்கையில் நிம்மதி அடைங்க, பெருமை அடைங்க, உயருங்க. நன்றி. இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.